ஓகே, மைக்கேல் பட்டி பதினேழு வயது குழந்தை இறந்ததை அரசியலாக்க நினைத்த திரு அண்ணாமலை அவர்கள், பாஜகவின் முன்னாள் தலைவர், மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் மத சண்டைகளை உருவாக்குவதற்கும் அபாண்டமாக தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சுமத்தினார். இப்பொழுது பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒன்றிய புலனாய்வுத்துறை சிபிஐ ஃபைனல் ரிப்போர்ட், இறுதி அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த அறிக்கையில இதற்கு காரணம் மதமாற்ற பிரச்சனை இல்லை, மன அழுத்தம் என்று தெளிவாக கூறியிருக்கிறது. அப்பொழுது அவர்களுடைய துறை, அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க துறை இந்த இறுதி அறிக்கையை, ஃபைனல் ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இப்பொழுது மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்த, இதை வைத்து அரசியல் செய்து இந்த கலவரத்தின் மூலமாக குளிர்காயலாம் என்று நினைத்த அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு அரசிடமும் தமிழ்நாடு முதலமைச்சரிடமும் தமிழ்நாட்டு மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், தெரியாமல் கருத்தை சொல்லிவிட்டேன் என்று. ஆகவே இதிலிருந்து பாஜக என்ன செய்கிறது என்பதை அவர்கள் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அமைதியாக இருக்கின்ற மாநிலத்தில் எப்படியெல்லாம் மத கலவரத்தை ஏற்படுத்தலாம், இந்து என்ற போர்வையில இந்து நான் இந்து என்று எப்படி பிரித்தாளும் கொள்கையில முயற்சி செய்யலாம், இதையெல்லாம் பாஜகவிற்கு கைவந்த கலை. அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு அவருடைய காவல்துறையை ஒப்புக்கொள்ளவில்லை. இது மதமாற்ற பிரச்சனை இல்லை, இது மனம் அழுத்த பிரச்சனை என்று இறுதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், அண்ணாமலை அவர்களுக்கு வேண்டுகோள், நீங்கள் எவ்வளவு மத கலவரம் ஏற்படுத்த நினைத்தாலும் உங்களுடைய தலைவர்கள் மோடியோ அமித்ஷாவோ நாற்பது முறை இல்லை நானூறு முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தமிழ் மண்ணில் இடமில்லை. ஏனென்றால் நீங்கள் எங்கு போனாலும் கலகத்தை விளைவிப்பவர்கள், கலவர கர்த்தாக்கள் என்பது தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு முன் உதாரணம். மைக்கேல் பட்டியுடைய பிரச்சனை ஒரு முன் உதாரணம். அந்த குழந்தை மன அழுத்தத்தால் இறந்து விட்டது என்று உங்களுடைய காவல்துறை இறுதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. மனசு கூசாமல், மனசாட்சி இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடம் இந்த விஷத்தை தூவி இருக்கிறார் அண்ணாமலை. இதன் மூலமாக அவர் தெரிந்து கொள்ள வேண்டியது, எவ்வளவு பொய் பேசினாலும் உண்மைக்கு புறம்பாக அரசியல் செய்தாலும் ஒரு நாளைக்கு உண்மை வெளியே வரும் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது உண்மை வெளியே வந்திருக்கிறது. இதை அவர் மக்களிடம் மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாட்டில் நான் இப்படி பேசியது தவறு, மதமாற்றம் இல்லை என்பதை சொல்ல வேண்டும். இவர் மனமாற்றத்திற்கு ஆளாக வேண்டும். இவருடைய மனது இந்துத்துவ கொள்கையிலிருந்தும் தமிழ்நாட்டு மக்களை மட்டுமல்ல இந்திய மக்களை பிளவுபடுத்தும் மத அரசியலை செய்யும் இவர்களெல்லாம் மாற வேண்டும் என்றுதான் இந்த இறுதி அறிக்கை சொல்லுகிறது.
சார், அந்த அறிக்கையில வந்து பாஜகவினுடைய மாவட்ட தலைவரும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட தலைவரும் தான் அந்த உட அந்த பெண்ணுடைய உடலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்திருக்காங்க அந்த பெற்றோர்களுக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஏங்க, தமிழ்நாடு காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாங்க, தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாங்க. இந்த நான்கே முக்கால் ஆண்டுகளாக அவர்கள் தமிழ்நாடு பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை ஆட்சி செய்வதற்கு நிம்மதியாக விட்டாங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க, ஏதாவது கலவரத்தை தூண்டிட்டு குளிர்காலமா நினைப்பாங்க. நிறைய இஷ்யூ இருக்கு இது மாதிரி. அது மைக்கேல்பட்டி இஷ்யூ ஆகட்டும், திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஆகட்டும், எல்லா பிரச்சனையிலையும் மூக்க நுழைச்சி உண்மைக்கு புறமான செய்தியை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போவாங்க. இப்ப மூக்கறுப்பட்டு நிற்கிறார்கள் பாஜக தலைவர்கள். இப்ப மக்கள்கிட்ட எந்த முகத்தை வச்சு பேசுவாங்க? என்ன சொல்லணும் ஒரு தலைவர்? இப்ப நாங்க கூட இருக்கோம், ஒரு கட்சி நடத்துறோம், தலைவரா இருக்கோம்னா நாங்க என்ன சொல்லுவோம்? ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, புலனாய்வு நடந்துட்டு இருக்கு, புலனாய்வு அறிக்கை வந்த பேர் இது விஷயமா பேசுறோம், நேர்மையாக நீங்கள் விசாரணை செய்வீங்கன்னு தான் சொல்லுவோம். உடனே மதமாற்றம், கலவரம், மதம் மாற்றத்தினால் இந்த குழந்தை இறந்து விட்டது, இதற்கெல்லாம் அந்த பாதிரியார்கள் பொறுப்பேற்க வேண்டும். இதெல்லாம் ஒரு மனிதனாக, நல்ல மனிதனாக, நல்ல வளர்ப்புள்ள தலைவர்களாக பேச முடியுமா? அபாண்டமான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இன்னும் எவ்வளவு காலம் பாஜக தலைவர்கள் வைப்பார்கள் என்பதை மக்கள் பொறுத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில நல்ல படிப்பினையை கொடுப்பார்கள்.
அவர்கள் மாவட்ட தலைவர்கள் மீதே வந்து சிபிஐ வந்து அறிக்கைகள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட பேரும் மென்ஷன் ஆயிருக்கு. இவங்க தான் உடலை வாங்க மறுத்தாங்க, பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்ததே இவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தது பாஜக. தமிழ்நாட்டில் மத கலவரத்தை ஏற்படுத்த உடந்தையாக இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். அப்போ என்ன வாய்க்கிழிய பேசினார் தெரியுமா? மத மாற்றம் நடந்தது, ஆகையால் மன உளைச்சல் அந்த குழந்தை இறந்து விட்டார், பாதிரியார்கள் பொறுப்பேற்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க, என்ன வாய்க்கிழிய பேசினாரு. இப்ப அவங்க காவல்துறை தானே, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐ, இப்ப அவங்க தானே இந்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இப்ப பிரஸ் மீட் வச்சு பேச சொல்லுங்க, நான் சொன்னது தப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு வீடா போயிட்டு காலையில இருந்து மன்னிப்பு கேட்கணும் அண்ணாமலை.
கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் மீது பாஜக மாவட்ட தலைவர் மிக அருவருக்கத்தக்க வார்த்தைகள்ல பொதுவெளியில பேசியிருக்காரு. ஆனா
அவங்களுக்கு அதுதான் தெரியும், வேற என்ன தெரியும்? அருவருப்பா அரசியல் பண்ணுவாங்க, அருவருப்பா பேசுவாங்க, பெண்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண்மணி என்று கூட பாராமல் ஒரு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு senior leader of the country, இப்படிதான் ஜோதிமணியை பத்தி பேசுற மாதிரி எல்லாரையும் பேசுவாங்க. மனசாட்சி இல்லாதவர்கள், பெண்கள் என்றால் பகடக்காய் அவர்களுக்கு. ஓகே.
பதினேழு வயது குழந்தை இறந்ததை அரசியலாக்க நினைத்த திரு அண்ணாமலை அவர்கள், பாஜகவின் முன்னாள் தலைவர், மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் மத சண்டைகளை உருவாக்குவதற்கும் அபாண்டமாக தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சுமத்தினார். இப்பொழுது பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒன்றிய புலனாய்வுத்துறை சிபிஐ ஃபைனல் ரிப்போர்ட், இறுதி அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த அறிக்கையில இதற்கு காரணம் மதமாற்ற பிரச்சனை இல்லை, மன அழுத்தம் என்று தெளிவாக கூறியிருக்கிறது. அப்பொழுது அவர்களுடைய துறை, அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற துறை இந்த இறுதி அறிக்கையை, ஃபைனல் ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இப்பொழுது மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்த, இதை வைத்து அரசியல் செய்து இந்த கலவரத்தின் மூலமாக குளிர்காயலாம் என்று நினைத்த அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு அரசிடமும் தமிழ்நாடு முதலமைச்சரிடமும் தமிழ்நாட்டு மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், தெரியாமல் கருத்தை சொல்லிவிட்டேன் என்று. ஆகவே இதிலிருந்து பாஜக என்ன செய்கிறது என்பதை அவர்கள் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அமைதியாக இருக்கின்ற மாநிலத்தில் எப்படியெல்லாம் மத கலவரத்தை ஏற்படுத்தலாம், இந்து என்ற போர்வையில இந்து நான் இந்து என்று எப்படி பிரித்தாளும் கொள்கையில முயற்சி செய்யலாம், இதையெல்லாம் பாஜகவிற்கு கைவந்த கலை. அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு அவருடைய காவல்துறையை ஒப்புக்கொள்ளவில்லை. இது மதமாற்ற பிரச்சனை இல்லை, இது மனம் அழுத்த பிரச்சனை என்று இறுதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், அண்ணாமலை அவர்களுக்கு வேண்டுகோள், நீங்கள் எவ்வளவு மத கலவரம் ஏற்படுத்த நினைத்தாலும் உங்களுடைய தலைவர்கள் மோடியோ அமித்ஷாவோ நாற்பது முறை இல்லை நானூறு முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தமிழ் மண்ணில் இடமில்லை. ஏனென்றால் நீங்கள் எங்கு போனாலும் கலகத்தை விளைவிப்பவர்கள், கலவர கர்த்தாக்கள் என்பது தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு முன்னுதாரணம். மைக்கேல் பட்டியுடைய பிரச்சனை ஒரு முன்னுதாரணம். அந்த குழந்தை மன அழுத்தத்தால் இறந்து விட்டது என்று உங்களுடைய காவல்துறை இறுதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. மனசு கூசாமல், மனசாட்சி இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடம் இந்த விஷத்தை தூவி இருக்கிறார் அண்ணாமலை. இதன் மூலமாக அவர் தெரிந்து கொள்ள வேண்டியது, எவ்வளவு பொய் பேசினாலும் உண்மைக்கு புறம்பாக அரசியல் செய்தாலும் ஒரு நாளைக்கு உண்மை வெளியே வரும் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது உண்மை வெளியே வந்திருக்கிறது. இதை அவர் மக்களிடம் மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாட்டில் நான் இப்படி பேசியது தவறு, மதமாற்றம் இல்லை என்பதை சொல்ல வேண்டும். இவர் மனமாற்றத்திற்கு ஆளாக வேண்டும். இவருடைய மனது இந்துத்துவ கொள்கையிலிருந்தும் தமிழ்நாட்டு மக்களை மட்டுமல்ல இந்திய மக்களை பிளவுபடுத்தும் மத அரசியலை செய்யும் இவர்களெல்லாம் மாற வேண்டும் என்றுதான் இந்த இறுதி அறிக்கை சொல்லுகிறது.
சார், அந்த அறிக்கையில வந்து பாஜகவினுடைய மாவட்ட தலைவரும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட தலைவரும் தான் அந்த உட அந்த பெண்ணுடைய உடலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்திருக்காங்க அந்த பெற்றோர்களுக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஏங்க, தமிழ்நாடு காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாங்க, தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாங்க. இந்த நான்கே முக்கால் ஆண்டுகளாக அவர்கள் தமிழ்நாடு பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை ஆட்சி செய்வதற்கு நிம்மதியாக விட்டாங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க, ஏதாவது கலவரத்தை தூண்டிட்டு குளிர்காலமா நினைப்பாங்க. நிறைய இஷ்யூ இருக்கு இது மாதிரி. அது மைக்கேல்பட்டி இஷ்யூ ஆகட்டும், திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஆகட்டும், எல்லா பிரச்சனையிலையும் மூக்க நுழைச்சி உண்மைக்கு புறமான செய்தியை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போவாங்க. இப்ப மூக்கறுப்பட்டு நிற்கிறார்கள் பாஜக தலைவர்கள். இப்ப மக்கள்கிட்ட எந்த முகத்தை வச்சு பேசுவாங்க? என்ன சொல்லணும் ஒரு தலைவர்? இப்ப நாங்க கூட இருக்கோம், ஒரு கட்சி நடத்துறோம், தலைவரா இருக்கோம்னா நாங்க என்ன சொல்லுவோம்? ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, புலனாய்வு நடந்துட்டு இருக்கு, புலனாய்வு அறிக்கை வந்த பிறகு இது விஷயமா பேசுறோம், நேர்மையாக நீங்கள் விசாரணை செய்வீங்கன்னு தான் சொல்லுவோம். உடனே மதமாற்றம், கலவரம், மதம் மாற்றத்தினால் இந்த குழந்தை இறந்து விட்டது, இதற்கெல்லாம் அந்த பாதிரியார்கள் பொறுப்பேற்க வேண்டும். இதெல்லாம் ஒரு மனிதனாக, நல்ல மனிதனாக, நல்ல வளர்ப்புள்ள தலைவர்களாக பேச முடியுமா? அபாண்டமான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இன்னும் எவ்வளவு காலம் பாஜக தலைவர்கள் வைப்பார்கள் என்பதை மக்கள் பொறுத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில நல்ல படிப்பினையை கொடுப்பார்கள்.
அவர்கள் மாவட்ட தலைவர்கள் மீதே வந்து சிபிஐ வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட பேரும் மென்ஷன் ஆயிருக்கு. இவங்க தான் உடலை வாங்க மறுத்தாங்க, பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்ததே இவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தது பாஜக. தமிழ்நாட்டில் மத கலவரத்தை ஏற்படுத்த உடந்தையாக இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். அப்போ என்ன வாய்க்கிழிய பேசினார் தெரியுமா? மத மாற்றம் நடந்தது, ஆகையால் மன உளைச்சல் அந்த குழந்தை இறந்து விட்டார், பாதிரியார்கள் பொறுப்பேற்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க, என்ன வாய்க்கிழிய பேசினாரு. இப்ப அவங்க காவல்துறை தானே, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐ, இப்ப அவங்க தானே இந்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இப்ப பிரஸ் மீட் வச்சு பேச சொல்லுங்க, நான் சொன்னது தப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு வீடா போயிட்டு காலையில இருந்து மன்னிப்பு கேட்கணும் அண்ணாமலை.
கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் மீது பாஜக மாவட்ட தலைவர் மிக அருவருக்கத்தக்க வார்த்தைகள்ல பொதுவெளியில பேசியிருக்காரு. ஆனா
அவங்களுக்கு அதுதான் தெரியும், வேற என்ன தெரியும்? அருவருப்பா அரசியல் பண்ணுவாங்க, அருவருப்பா பேசுவாங்க, பெண்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண்மணி என்று கூட பாராமல் ஒரு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு senior leader of the country, இப்படிதான் ஜோதிமணியை பத்தி பேசுற மாதிரி எல்லாரையும் பேசுவாங்க. மனசாட்சி இல்லாதவர்கள், பெண்கள் என்றால் பகடக்காய் அவர்களுக்கு. Okay, thank you.